வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வெண்பா குட்டி விஜய் விட்டு போகிறதுக்கான தருணம் வந்துருச்சுங்க. ஆனால் அதை விஜய் வந்துட்டு எப்படி தடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லியை வீட்டை விட்டு அனுப்பாமல் மல்லியை இங்கேயே வச்சுக்கிட்டு வெண்பா குட்டியும் இங்கேயே வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இதுக்கு நடுவில் ராஜேஸ்வரி இதை இவங்களையும் இதில் வச்சு எப்படி மெர்ஜ் பண்ணி கொண்டு போவார், அப்படி கொண்டு போக போகிறார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நான் இதை தான் இப்போ பேச போகிறோம், சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஹைகோர்ட்டில் அப்ளை பண்ணதுனால கோர்ட் ஆர்டர் விஜய் வீட்டுக்கு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்மளோட முக்கியமான புலி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி என்ன பண்ணுறது, மல்லியை இதுக்கு மேலே எப்படி அனுப்புறது, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. நடுவில் நம்ம சிங்கக்குட்டி நிஷா மாசா கிளாஸாக கெத்தாக வீட்டுக்குள்ளே அப்படி வந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்பா குட்டியை பார்க்கறதுக்காக. நேராக வீட்டுக்கு வந்துட்டு வெண்பா வெண்பான்னு கூப்பிட, ஹே நில்லு, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி எல்லாரும் கேட்க, நீ அதை சொல்லாத, என் அக்கா வந்த இடத்துல நீ வந்து ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கியா, மரியாதையாக போயிட்டு நான் என் அக்கா பொண்ணை கூப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல மல்லி வாயை முட்டை அமைதியாக ஒதுங்கிடுறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம விஜய், உன்னை ஏங்க யாரும் இங்கே வர சொன்னது, எதுக்கு வந்தா, ஏன் ஆ ஊன்றாங்க. இதுக்கு நடுவில் தான் அந்த ஒரு தருணம் வருது. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம நிஷா சொல்கிறாங்க, மாமா எப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, எப்போ மல்லியை கழட்டி விட போகிறீங்கன்னு கேட்க, அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம விஜய் ரியாக்ஷனை பார்க்கணுமே. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. மனுஷன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எனக்கு புரியல. அவர் வாழ்க்கையில் மட்டும் ஏன் அப்படி கஷ்டங்கள் பூந்து விளையாடுதுன்னு எனக்கு புரியலைங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் அரவிந்த் கால் பண்ணுறாரு. அரவிந்த், இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நீங்கள் தான் அதெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்களா, மல்லி பண்ணதா சொல்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்க, அரவிந்தோ தங்கம் சொக்க தங்கங்க, எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுச்சு. இல்லை சார், இந்த மாதிரி தான் அவங்க மேலே வச்சுருக்க பெரிய இதை அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன். நடுவில் ஒரு நாள் வீட்டில் பிரச்சனை சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு வீட்டுக்கு விட்டு விட்டு வந்துட்டாங்க. நான் தான் சமாதானப்படுத்தி அவங்கள வீட்டுக்கு திரும்ப கூப்பிட்டு வந்தேன். மறுபடியும் இப்போ அதே தான் சொல்ல வந்தாங்க. இருந்தாலும் எனக்கு அவங்கள விட்டு உங்களை விட்டுட்டு அவங்க பிரியறது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ உங்களை எப்படியா சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுனால எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணேன். இதுக்கும் மல்லிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நீங்கள் என்ன பனிஷ் பண்ணுறதா இருந்தாலும் என்ன பண்ணுங்க, எப்போ ஏன்னா பண்ணதெல்லாம் நான் தான், அவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் அரவிந்த் போனேன் இப்படி தூக்கி போட்டுடுறாருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஏன்னா அவர் தூக்கி போட்டதா ஒரு சீட்டில் வண்டி ஓட்டிருக்கும்போது போலீஸ் பிடிச்சா என்ன பண்ணுறதுங்க, சிக்னலில் போலீஸு, என்ன பண்ணுறது தெரியாமல் போனை தூக்கி சீட்டில் போட உடனே விஜய் ஹலோ ஹலோன்றாரு. ரோடை சிக்னலை தாண்டதுக்கு அப்புறம் மறுபடியும் எடுத்து, சார் போலீஸ் வந்துட்டாங்க, அதான் மொபைலை கீழே வச்சுட்டேன், இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்கன்னு சொல்ல, சரி ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்று ஒவ்வொரு விஷயமா நம்ம அரவிந்த் புட்டு புட்டு வைக்கிறாருங்க. இதெல்லாம் கேட்டானே விஜய் தலையில் அப்படியே பெரிய இடியாக இறங்குது. ஐயோ ராமா, என்னால் முடியலையே, இந்த உலகத்தில் எனக்கு யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எதுவுமே தெரியல. நான் நம்பிக்கை வச்சிருந்த ஒரே ஆள் நீங்கள் தான் அரவிந்த், நீங்களும் இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, என்ன சார் நீங்களும் ஏமாத்திட்டீன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். இது பண்ணுறதான தப்பு தப்பு தான், ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறது என்றைக்குமே தப்பாகாது சார் அப்படின்னு சொல்ல, ஐயோ ராமா இப்போ தலை தாங்க முடியலையான்னு அவரும் யோசிச்சுட்டு இருக்காருங்க. இதுக்கு நடுவில் தாங்க அந்த ஒரு முக்கியமான தருணம் வருது. ஓ my God, என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம கருப்பசாமி மீசார்வலை தூக்கிட்டு வர்ற மாதிரியே நம்மளோட நிஷாவும் வெண்பா குட்டி தூக்கிட்டு போக போகிறாங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? கையில் தான் எப்படி தூக்கிட்டு போக போகிறாங்க என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்றீங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டா நான் என்ன சொல்லியிருக்குன்ற விஷயம் உங்களுக்கு புரியாது. ஏன் புரியாது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் என்னென்ன சொல்லி வச்சிருக்கின்றதே உங்களுக்கு புரியல. ஸோ நான் இப்போ புதுசாக சொல்கிறது மட்டும் புரிய போதா? அதனால தான் இந்த வீடியோ மெயினாக எதுக்காக இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, 2-3 நாளாக பார்த்துட்டு இருக்கேன், ஒரே கண்டென்ட் ஓடிட்டுருக்கு. எனக்கும் அந்த வீடியோ போட்டு போட்டு போர் அடிக்குது. மொதல் வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ரெண்டாவது நாள் எபிசோடு 3 நாளோட எபிசோடு சேர்த்து ஒரே வீடியோவில் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ என்ன போடுறது ஏது போடுறது யோசிக்கும் போது தாங்க அப்படியே டிப்ரெஷன் ஆகுது. ஏன்னா வேறு எதுவும் இல்லை, சொன்ன விஷயத்தையே எத்தனை முறை தான் சொல்கிறது சொல்லுங்கள். அதனால தான் புதுசாக இருக்கட்டுமேனு இப்படி சொன்னேன். ஆனால் இது நடக்கும். ஆனால் இன்றைக்கி நடக்காதுங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். It will take some time, ஓகேங்களா? ஆனால் நடக்கும். அதுக்காக நம்ம காத்திருக்கணும். வாழ்க்கையில் என்றைக்குமே காத்திருக்கிறது தப்பு இல்லைங்க. வாழ்க்கைனாலே காத்துட்டு தான் இருக்கணும், வேறு வழி இல்லை அப்படின்ற ஒரு நிலமையில இதுக்காக காத்திருக்கிறது என்றைக்கும் தப்பாகாது. தப்பை என்றைக்கும் தப்பால் என்றைக்கும் சரி பண்ண முடியாதுங்க. அதனால் தப்பை சரியாக கொண்டு சரியாக தப்பை கொண்டு சரி பண்ண நினச்சாலும் அதுவும் முடியாது. தப்பை தப்பாலையும் சரி பண்ண முடியாது, சரியை கொண்டு தப்பை சரி பண்ண முடியாது. அம்மா வந்து தப்பை சரியாக பண்ண முடியாது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, என்ன மாதிரி இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு தப்பு தப்பாக வளர்றதை விட்டுட்டு அழகாக க்யூட்டாக ஸ்வீட்டாக பர்சனல் வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. என்னோட இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கல அப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, லைக்கு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனர்ஜி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ தான் இதில் தண்ணியில் நைட்டு ஊற வச்சுங்க. முந்திரி, பிஸ்தா, அப்புறம் காஞ்ச திராட்சை, கருப்பு கலர், பச்சை கலர், அதுக்கப்புறம் இதுங்க அத்திப்பழம் காஞ்சது, அது ஒரு 2 பீஸு. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று என்னென்னா இது வால்நட்டு, அது ஒரு 2 பீஸு. அதுக்கப்புறம் இதில் பாதாம் ஒரு 2 இன்ச்சு, முந்திரி 2 இன்ச்சு, அதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அந்த கடலை பருப்பு ஒரு 4 பீஸு. இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான் இருந்துச்சு. இதெல்லாத்தையும் நைட்டை ஊற வச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு காலி பண்ணிவிட்டேன். இப்போ அதனால தான் எனர்ஜி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கும் இதே மாதிரி ஒரு கப்போட வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட சந்தோஷமாக வீடியோ போட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி எபிசோடு மாறப்போகுது இல்லையா, அதனால் நாளைக்கு என்கிட்ட கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul. Thank you so much. Tata, see you, bye.